அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் உங்களுக்காக இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மூணாவது வெள்ளிக்கிழமை, நாளைக்கு மூணாவது வெள்ளிக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து மாத சிவராத்திரி வருது. மாத சிவராத்திரி அப்புறம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் நாளைக்கு வந்து பகல் 12:59, அதாவது ஒரு மணி வரைக்குமே இருக்குதுங்க மத்தியானம். அது வந்து சிவனுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம். அதே மாதிரி மாத சிவராத்திரியும் சிவனுக்குரியது தான். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவனுக்குரியது அப்படிங்கிறத தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு மூன்றாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். நாளைக்கு மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணலாம். சிவன் பார்வதி தேவியார் அவங்களையும் சேர்த்து வழிபாடு பண்ணிக்கலாம். நாளைக்கு விசேஷம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ரெண்டு விசேஷம் சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரம், திருவாதிரை, மாத சிவராத்திரி. சரிங்களா? நாளைக்கு எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். முதல்ல நீங்கள் ஒரு விநாயகர் வச்சுக்கோங்க. பாருங்கள், மஞ்சள் நீங்கள் இத்தியூண்டு வச்சாலே போதும். நான் சிறுசாக தான் வச்சுருக்கிறேன் விநாயகர். அவருக்கு ஒரு அருகம்பிள். அப்புறம் வந்து இந்த பூ கிடச்சது எனக்கு இன்னைக்கு. இதுக்கு என்ன எருக்கம் பூவே எனக்கு கிடச்சது 4. அதனால் நான் விநாயகருக்கு வச்சுருக்கிறேன், அருகம்புல் வச்சுருக்கிறேன். அவருக்கு ஒரு விளக்கு தீபம் ஏற்றி இருக்குது. அதில் நீங்கள் கொஞ்சம் நெய் ஊற்றி ஏற்றிக்கோங்க, இல்லை முழுசாகவே நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு வாசனையுள்ள பூ போடணுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மல்லிகைப்பூ, முல்லை, என்ன பூ நமக்கு வாசனையாக கிடைக்குதோ போடணுங்கிறது தெரியும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் ஏன் நான் வேப்பந்தழை வச்சுருக்கிறேன், துளசி வச்சுருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா, வில்வ இலை கிடச்சிருந்தா வில்வமே வச்சுருப்பேன், கிடைக்கல எனக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் வந்து நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய மாதம். அந்த காற்று மழை அதனால் நமக்கு எவ்வளவோ உடம்புல வந்து ஒத்துக்காமல் அலர்ஜியாக இருக்கும் இல்லையா? அப்போது நோய் நொடிகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த வழிபாட்டில் வந்து நம்ம அந்த பிரசாதங்கள், கூழ், அப்புறம் அந்த வேப்பலை இந்த மாதிரிலாம் சேர்த்திக்கிறதே வந்து நோய் நொடிகள் அண்டாமல் இருக்கிறதுக்காகத்தான். அதனால் வந்து நம்ம லட்சுமி தாயாருக்குமே துளசி, வேப்பந்தழை இந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? லட்சுமி தாயார் நம்ம என்ன காசுக்கு மட்டுமா அந்த அம்மா கிட்ட வேண்டுறோம்? அப்படி கிடையாது. எல்லாமே வேண்டுறோம் இல்லையா? ஆரோக்கியத்தை கொடுங்க, நல்லா இருக்கணும், எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும், வீட்டில் வந்து எப்பவும் செல்வ செழிப்பாக இருக்கணும், எல்லாமே வேண்டுறோம் இல்லையா? அதனால வேப்பலை, துளசி இதெல்லாமே வச்சுருக்கிறேன். மாந்தலை எப்பவும் ரெகுலராக வைக்கிறது தான் வச்சுருக்கிறேன்.
பாருங்கள், குலதெய்வ செம்பு நான் வச்சுருக்கிறேன். நான் வந்து குலதெய்வம் வந்து எனக்கு பெருமாள், அதனால் நான் வந்து நாமம் போட்டு நான் வச்சுருக்கிறேன். என்னடா இது மூணாவது வாரத்தில் வந்து குலதெய்வ செம்பு காமிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ வந்து ஒரு சிலர் வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம், சில சுச்சுவேஷன் இருக்குது இல்லைங்களா? அப்போது இந்த மூணாவது வாரம் கூட நீங்கள் ஒரு குலதெய்வ செம்பு வச்சு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், சரிங்களா? அதுக்காக குலதெய்வ செம்பு. அப்புறம் குத்து விளக்கு ரெண்டு பக்கம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக ஒரு விளக்கு வைப்போம், விளக்கு வச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பக்கம் மட்டும் ஏற்றி வைப்போம். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான மாதம், ஆடி மாதம். ஆடி மாதம் நான் அம்மனுக்குரிய மாதம், ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம் இல்லைங்களா? அதனால நான் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிருக்கிறேன். ஒரு விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றிருக்கிறேன். நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம், அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. அடுத்தது வந்து அந்த அம்மாவுக்கு பிடித்தமான, அந்த அம்மாவுக்கு பிடித்தது, அந்த அம்மா தாமரையில் அமர்ந்திருக்கிறாங்க, தாமரை பூ வச்சுக்கலாம், நமக்கு கிடைச்சதுன்னா வச்சுக்கலாம். கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வந்து மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, கற்கண்டு பொங்கல் வைப்பாங்க. அதனால் கற்கண்டு வச்சுருக்கிறேன். லெமன் எதுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்னா, லெமனில் விளக்கு ஏற்றலாம், இல்லை லெமன் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஜீவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம நினச்சதை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அப்புறம் எப்பவும் போல் வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் ராகி களி செஞ்சேங்க இன்னைக்கு. ராகி களி செஞ்சு சாமிக்கு வச்சுருக்குறாங்க. மூணாவது வெள்ளிக்கிழமை ராகி களி செஞ்சு சாமிக்கு வச்சுருக்கிறேன். இந்த வழிபாடு வந்து எல்லாருமே எளிமையாக பண்ணக்கூடியது தான். இங்கே வந்து நீங்கள் இப்படி ஆடம்பரமாக பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணுங்கிறதுல கிடையாது. எல்லாம் எளிமையாக பண்ணக்கூடியது. ராகி களி வந்து, ராகி கூழ் வந்து எல்லாருமே எல்லா வீட்லேயுமே செய்யலாம். நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி ராகி கூழ் தான் வச்சுருக்கிறேன், சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த வாரத்தில் அம்மன் கிட்ட நம்ம நீங்கள் வீட்டில் எந்த அம்மன் விளக்கேற்றுறீங்க, எந்த சாமி நீங்கள் மாதம் போல் விளக்கேற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த சாமிக்கு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியத்தை கொடுங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆரோக்கியமாக இருக்கணும், பஞ்சம் பட்டினியில் யாருமே இருக்கக்கூடாது. இந்த என்ன அந்த கேரளாவிலலாம் பாருங்கள், நிலச்சரிவு ஏற்பட்டு எவ்வளவோ பேர் இறந்துட்டாங்க பாவம், அப்படியெல்லாம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வேண்டுதல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. யாருக்குமே வந்து அந்த மாதிரி உயிர் சேதம் ஆகக்கூடாது, வருத்தமாக இருக்குது இல்லைங்களா, வேண்டிக்கோங்க. பாருங்க, மஞ்சள், அம்மனுக்குரிய மஞ்சள், குங்குமம், அப்புறம் கொஞ்சம் அந்த தீர்த்தத்தில் வந்து வேப்ப கொத்து வச்சிருக்கிறேன்.
இந்த மாதிரி வச்சு நீங்களும் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாலே நீங்கள் சாம்பிராணி ஏற்றிக்கோங்க. நீங்கள் பால் சாம்பிராணி ஏற்றினாலும் சரி, சாதா சாம்பிராணி ஏற்றினாலும் சரி, இந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும். முதல்ல வந்து நம்மளோட துஷ்ட சக்திகள்லாம் வெளியில் போயிடும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். யாராவது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணும், ஏதாவது நான் தப்பும் தவறுமா ஏதாவது செஞ்சுருந்தேன், ஏதாவது உங்களுக்கு நான் செஞ்சதில் ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி இல்லைங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நல்லா இருந்தது அப்படின்னாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி நல்லா இருந்ததுங்க, நீங்கள் சொன்னது மாதிரி நான் செஞ்சேன், எனக்கு இந்த பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குவேன். என்னோட இந்த மாதிரி தகவல், ஆன்மீக தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.